பண்ணிக்கோ.
சாமி கம் பேக். ஏன்னா நம்ம முன்னாடி வந்தா அதான் அப்படியே நின்னு அங்கேயே நின்றுவார்.
இல்லை, இங்கே கொடுக்க, இங்கே எப்படி இங்கே இங்கே வேண்டாம், வெளியே இருந்தால் கொடுக்க முடியும், இங்கே எப்படி கொடுக்க முடியும்?
இங்கே கொடுக்கலாம் சார், ஜனவாதுங்க.
அப்படியா?
ஆமாம், கொடுக்கலாம் சார்.
அவனை அந்த அப்படி
கொஞ்சம் மைக்கில் கீழே இருக்குங்க
அந்த வாங்க.
ஆமாம்.
சார். இரு, மேலே இருக்குது பாரு. வாங்க, நல்லா இருக்குங்க.
வாங்க, எல்லாம் இருக்கு.
போதுமாப்பா? அது சரி, கொஞ்சம் பின்னாடி போங்க,
பேராயர் தானே? ஆமாம், பேராயர் தான் பிஷப்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
கிடைக்குது பெருசு. அதில் ஆர்சி பெருசு.
இப்பொழுது கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி வேட்பாளர் ராமச்சந்திரன் அவர்களும், அதே போல சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலர் ரமணஜன் அவர்களும், அதே போல சிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராம் அவர்களும் நாங்கெல்லாம் வந்து கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு ஐந்து நாடாளுமன்றத்துடைய வெற்றி வேட்பாளர்களுக்கு ஆதரவு கேட்டு பேராயர் மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரிய பிஷப் ஐயா அவர்களை சந்தித்தோம். இன்றைக்கு கோவை நாடாளுமன்றத்திலே ராமச்சந்திரனுடைய வெற்றி பிரகாசமாக இருக்கிறது. இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்கள் எல்லாம் இன்றைக்கு அதிமுக தான் கோவை மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்களும் கொண்டு வந்திருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மூணு வருட ஆட்சியிலே திமுக எந்த திட்டமும் கொண்டு வரவில்லை. அதே போல இன்றைக்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி, அதே போல அதனுடைய தலைவர் இங்கே வேட்பாளர் போட்டியிடுகிற அண்ணாமலை அவர்களும் இன்றைக்கு தான் நிறைய வாக்குறுதி கொடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு தலைவராக இருந்த ஒன்றுமே பண்ணலன்றதுக்காகவே இன்றைக்கு ஐநூற்றி இருபது வாக்குறுதி திமுக எப்படி கொடுத்ததோ அதே தான் இன்றைக்கி அவர் கொடுத்த நூறு வாக்குறுதிகள். ஆகவே மக்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக கோவை மாவட்டத்தை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு சென்ற இதுவரையில் அத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தது அதிமுக தான் என்று மக்களுக்கு தெரியும். ஆகவே எனக்கு ஒட்டுமொத்தமாக ராமச்சந்திரனுடைய வெற்றியும் அதே போல பொள்ளாச்சி, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஐந்து வேட்பாளர்களுடைய வெற்றி உறுதியாக இருக்கிறது.
சார், இப்போ உதயநிதி என்ன சொல்றாருன்னா,
இப்போ தற்போது திமுக பகுதி திமுக வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து பணம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து மக்களை நம்பி நிற்கிறோம், அவ்வளோதான்.
பய
நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், மக்கள் நம்பி இருக்கிறாங்க.
அவங்க பணத்தை நம்பி.
அவங்க வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பணத்தை நம்பி நிற்கிறாங்க. ம்
இப்போ உதயநிதி என்ன சொல்றாப்புலன்னா,
நான் தொடர்ந்து தேர்தல் விதிமீறலை மீறதாக அண்ணாமலை மீது ஒரு குற்றச்சாட்டு நிலவி வந்துட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட மூணு நாலு இடத்துல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
நான் டிவியில் பார்த்தேன். அதாவது விதிமுறைக்கு உட்பட்ட அது ஒரு காவல்துறை அதிகாரி இருந்த அண்ணாமலை அவர்கள் நீங்கள் தான் அவர்கிட்ட கேள்வி கேட்கணும். ஏன்னா அவர் உங்கள்கிட்ட தான் அதிகமாக அரசியல் பண்ணுறாரு, களத்தில் இல்லை. அவர் மீடியாலையும் சோசியல் மீடியாலையும் தான் அவர் ஃபுல்லாக அரசியல் இருக்குது. நாங்கள் களத்தில் இருக்கிற இல்லை, களத்தில் வந்து அங்கே இருக்கிறோம், அவர் இல்லை. அதே போல் இன்றைக்கு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சட்டத்தை மட்டும் மீறல, அதிமுக அழிப்போம், எடப்பாடியாரை ஒழிப்போம், இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கார். ஆகவே இன்றைக்கு நாங்கள் வந்து மக்களுக்கு நல்ல நல்லது செஞ்சிருக்கிறோம், திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், மக்களோட மக்களை நாங்கள் இருக்கிறோம். ஆகவே மிகப்பெரிய வளர்ச்சியை நாங்கள் கொடுத்துருக்கிறோம், ஐம்பது ஆண்டுக்கு இல்லாத வளர்ச்சியை கொடுத்துருக்கிறோம். ஆகவே நாங்கள் வந்து எங்களுடைய பிரச்சாரம் சரி, எங்களுடைய ராமச்சந்திரனுடைய வெற்றியும் உறுதி செய்யப்பட்டது. எங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்கள் தொண்டர்கள்லாம் சிறப்பான முறையில் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வெற்றி உறுதி.
சார், உதயநிதி என்ன சொல்றா அப்படின்னா, பத்தாண்டுகளாக அதிமுக ஆட்சி தான் பிஜேபி கிட்ட போய் அடிபணிஞ்சதுனால தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியே உரிமைகள் எல்லாமே போயிடுத்துன்னு சொல்றீங்க. எல்லா பக்கத்துலயும் அவருடைய பிரச்சாரம் இருக்கிறது.
முப்பத்தெட்டு எம்பி திமுகவில் என்ன பண்ணாங்கன்னு நீங்கள் தான் அவங்கள்ட்ட கேட்கணும். அது அவர் பதில் சொல்லும்போது முப்பத்தெட்டு எம்பி வச்சுட்டு எதுவுமே திமுக செய்யல. முப்பத்தேழு எம்பி வச்சிருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாலில். எடப்பாடியார் உத்தரவு கணங்க பார்த்தீங்கன்னா, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்து தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்த கட்சி அதிமுக, புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள், எடப்பாடி அவர்கள். முல்லை பெரியார் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கச்சத்தீவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது அம்மா வந்து வழக்கு போட்டாங்க. அதுக்கு மேலே ஆளுங்கட்சியானதும் வருவாய்த்துறையை இணைச்சு வழக்கை தொடர்ந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஆகவே அதே போல் இன்றைக்கு காவிரி பிரச்சனை, இன்றைக்கி ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் பிரச்சனை வந்து எல்லாமே அதிமுக தான். அறுபத்தொம்பது சதவீத இட இடஒதுக்கீடு எல்லாமே மீட்டெடுத்தது அதிமுக தான். ஆகவே வந்து மற்றவங்களுக்கெல்லாம் சொல்றக்கூடிய உரிமையே இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு திமுகவுடைய எதிர்ப்பலை இன்றைக்கு கடுமையாக இருக்கிறது. திமுக வேட்பாளர் களத்தில் போகவே முடியறதில்லை. இன்றைக்கு எடப்பாடியாருடைய பேச்சு, அவருடைய உண்மைத்தன்மை, நாட்டு மக்களுக்கு என்னென்ன செஞ்சோம் அம்மாவுடைய ஆட்சியில் எடப்பாடியார் இருக்கும்போது திமுக என்னென்ன செய்யலைங்கிறது இன்றைக்கு அவருடைய பிரச்சாரம் இன்றைக்கு பிரம்மாண்டமாக இருக்கிறது. மக்கள் முழுமையை ஏற்றுட்டாங்க. ஆகவே முழுமையான வெற்றி அதிமுகவுக்கு.
சார், வழக்கத்துக்கு மாறா இல்ல சார், ஒரே
நன்றி, வணக்கம்.
அதிமுக தொண்டர்கள் எல்லாம் வந்து மோடி பக்கம் வர்றதாகவும் அதிமுக தலைவர்கள் ஏசி ரூம்ல தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, வெளியே வந்தாதான் கலை நிலவரம் தெரியும்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
நிமிஷம் சார்.
நாங்க வந்து ஏ திருமலுக்கு சொல்றது அவர் தான். அதே போல சில பத்திரிகைகள் அப்படி வந்து வெளிப்படையா வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஒரு சிலர் தான் நடுநிலைமையா இருக்காங்க வெளிப்படையா. இன்னும் சொல்ல போனா Dinamalar பத்திரிகை வந்து கண்டிப்பா பாரதிய ஜனதா பத்திரிகை பத்திரிகைன்னு பேர் வச்சுக்கலாம். இன்னைக்கு அப்படியே ஆகி போச்சு. அவங்க ஒரு கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க பாருங்க, அதிமுக பதினெட்டு பர்சன்ட். சரி, இப்போ ஒரு சவால் விடுறோம். எடப்பாடியார் பேசுறாரு, நீங்க இந்த பதினெட்டு பர்சன்ட் அதிமுக சொல்லியிருக்கீங்கல்ல, அதே போல எல்லாமே நீங்க போட்டுக்கிற பர்சன்டேஜ் அதிமுக வாங்காம இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி அடையுது. அந்த பர்சன்டேஜ் போட்டுக்கிறீங்கல்ல, நீங்க சர்வேன்னு போடுறீங்க, இது வந்து எழுதி கொடுக்கப்பட்டு வெளிப்படையா பாரதிய ஜனதா கட்சி இப்படி போடணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு முப்பத்தேழு பர்சன்ட், இப்படி முப்பது பர்சன்ட் போடுறீங்க, இருபத்தெட்டு பர்சன்ட் போடுறீங்க, மூன்றரை பர்சன்ட் இருக்குது பாரதிய ஜனதா கட்சி. இதுக்கு இப்படி போடுறீங்க. இப்படி வந்து ஒரு இப்படி நடுநிலைமையான பத்திரிகை எப்படி சொல்ல முடியும் தினமலரை? ரொம்ப வருத்தம். நீ மக்களே வந்து இன்னைக்கு இப்படி வந்து போயிட்டாங்கன்னு சொல்லி போட்டு வெளிப்படையாவே வந்து நீ பாரதிய ஜனதா கட்சி பத்திரிகைன்னு சொல்லிட்டு போயிடலாம். இப்படிதான் நடக்குது. இதை நீ அண்ணாமலை பேசுறது அப்படிதான். ஏசி ரூம்ல யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். மீடியாலையும் ட்விட்டர்லையும் பேஸ்புக்லையும் மட்டும் இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்கிறது யாருன்னு தெரியும். களத்துல கீழ்மட்ட மக்களிடம், அதே சாதாரண மக்களிடம், ஏழை மக்களிடம் அதிமுக இருக்கிறது, அதிமுக திட்டங்கள் இருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்தாலும் கூட திட்டங்கள் மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு முழுமையாக களத்தில் நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். அதிமுக மட்டும்தான் எங்களுடைய வேட்பாளர் இருக்காரு. நன்றி, வணக்கம். நீங்களே ஆரம்பிச்சுட்டா உங்க சப்ஜெக்ட் ஆரம்பிச்சு விட்டீங்க.
தினமலர் சார் எப்பயுமே அப்படித்தான்.
இல்லை இல்லை, ஆமாம், நீ கொடுங்க, வாங்க வாங்க.
நான் கொடுப்பேன்.